சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி எட்டாவது ஊதிய குழுவுடன் புதிய காப்பீட்டு திட்டமா? மத்திய ஊழியர்களுக்கு அதிரடி சலுகையா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு பணியாளர்களுக்கான CGHS திட்டம் பல மாற்றங்களை கண்டுள்ளது. எட்டாவது ஊதிய குழுவில் புதிய காப்பீட்டு அடிப்படையிலான திட்டம், அதாவது CGEPHIS வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மத்திய அரசு பணியாளர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கான CGHS, அதாவது மத்திய அரசு சுகாதார திட்டம் பல வருடங்களாக முதுகெலும்பாக இருந்தது. ஏழாவது ஊதிய குழு 2016 முதல் 2025 காலத்தில் இதை டிஜிட்டல் முறையில் மாற்ற அரசு பல முயற்சிகளை மேற்கொண்டது. தற்போது எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்கம் குறித்து பேச்சு நடக்கும் போது CGHSஐ நீக்கி புதிய காப்பீட்டு அடிப்படையிலான திட்டம், அதாவது CGEPHIS வருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் CGHSஇல் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை கொண்டு தனியார் மருத்துவமனைகளில் எந்த வார்டுக்கு தகுதி என்பதை அரசு நிர்ணயித்தது. CGHS கார்டை ஆயுஷ்மான் பாரத் ஹெல்த் அக்கவுண்ட், அதாவது ABHA உடன் இணைக்க முயற்சி செய்யப்பட்டது. கார்டுகள் வழங்கப்பட்டன. பரிந்துரை முறையும் எளிமைப்படுத்தப்பட்டது. அரசு மருத்துவமனையில் நேரடியாக சிகிச்சை பெறும் வசதி கிடைத்தது. இதன்படி மூத்த குடிமக்களுக்கான வயது வரம்பு 70ஆக குறைக்கப்பட்டது. 2025இல் CGHS இன்று டிஜிட்டல் ஆனது. CPAP, BiPAP, oxygen concentrator போன்ற சாதனங்களுக்கு ஆன்லைன் அனுமதி வழங்கப்படுகிறது. கட்டண முறையை ஒருங்கிணைக்கும் HMIS portal அறிமுகப்படுத்தப்பட்டது. My CGHS app மூலம் சார்ந்தவர்கள் சேர்த்தல், கார்டு மாற்றம் போன்றவை எளிமைப்படுத்தப்பட்டன. மேலும் புகைப்பட விதிகள் சுலபமாக்கப்பட்டன. உடற்கல்வி, அதாவது பிசியோதெரபி சேவைகள் வீடு வரையிலும் தொடங்கப்பட்டன. சாதன அனுமதி 5 நாட்களில் வழங்கப்படுகிறது. தகவல்கள் SMS, மின்னஞ்சல் வழியே கிடைக்கின்றன. இப்போது ஊழியர்கள் புதிய காப்பீட்டு திட்டம் வரும் வரை CSMA மற்றும் ECHS மருத்துவமனைகளும் CGHSஇல் சேர்க்கப்பட வேண்டும் என கோருகின்றனர். அதே சமயம் பொருத்தம் காரணி உயர்ந்ததும் சுகாதார பங்களிப்பு கூடும் என்பதால் சுகாதார வசதிகளும் அதற்கேற்ப அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். எட்டாவது ஊதிய குழுவின் TOR மற்றும் குழு உறுப்பினர்கள் நியமனம் இன்று நிலுவையில் உள்ளது. எனவே 2028க்கு பிறகே சம்பளம், ஓய்வூதிய மாற்றங்கள் தெரிய வரலாம். இருந்தாலும் நடைமுறைப்படுத்தும் தேதி ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வரும் என்பதால் ஊழியர்களுக்கு நிம்மதி உள்ளது. எட்டாவது ஊதிய குழு மூலம் ஊதிய உயர்வு மட்டுமல்ல, சுகாதார சேவைகளிலும்.